அனைவருக்கும் வணக்கம். இந்த குரோதி வருஷம், அதாவது இந்த தமிழ் வருஷம் குரோதி வருஷத்தைய குரோதி வருஷம் இந்த தமிழ் வருஷத்துக்கு பேர். இந்த வருஷத்துக்கு ராஜா யாருன்னா செவ்வாய், மந்திரி யாருன்னா சனி, அகார்ப அகார்காதிபதி யாருன்னா சனி, மேகாதிபதி யாருன்னா சனி, சஸ்யாதிபதி யாருன்னா செவ்வாய், சேனாதிபதி யாருன்னா சனி பகவான், ராஜாஸ்வதி யாருன்னா குரு பகவான், தானியாதிபதி யாருன்னா சந்திரன், நிராச நீராசிபதி யாரு அப்படின்னு கேட்டால் செவ்வாய், பசுநாயக்கர் யாருன்னு கேட்டால் பலபத்ரன். நல்லா பாருங்க, இந்த வருஷத்துல எப்பேற்பட்ட ஆளுகள்லாம் மெயினாக இருக்காங்க பாருங்க. ராஜா செவ்வாய் சொல்லவே வேண்டாம், மந்திரி யாரு சனி பகவான், அகர் அர்காதிபதி யாருன்னா சனி பகவான், மேகாதிபதி யாருக்கு வேண்டா சனி பகவான், சஸ்யாதிபதி யாருன்னா செவ்வாய், சேனாதிபதி யாரு சனி பகவான். ஸோ இவ்வளவு இடத்துலையும் யார் உட்கார்ந்துருக்காங்க? செவ்வாயும் சனி பகவானும் உட்கார்ந்துருக்காங்க. செவ்வாய் யாரு? அதாவது நிலம் பூமி வண் நிலம் பூமி வீடு இதுகள்லாம் சொல்லலாம். இதில் இந்த வருஷம் அமைதியான சூழ்நிலை இருக்கணும்னா தயவு செய்து இந்த இடப்பிரச்சனையை இந்த வருஷம் கிளப்பாதீங்க. கிளப்புனீங்கன்னா பலவித மன உளைச்சல்கள் கொண்டாகும். இப்படித்தான் வாழணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வருஷம் கொஞ்சம் தாமதமாக வச்சுக்கிருவோம். காரணம், பட்டகாலிலே படும் கெட்ட குடியே கெடும் சொல்லுவாங்க. இதுக்கு இந்த வருஷத்துக்கு ஒரு ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு பாடல் வச்சிருப்பாங்கல்ல, அந்த பாடலை இப்போ நான் சொல்றேன், நோட் பண்ணிக்கிறேங்க. என்னன்னா, குரோதி வருஷத்தைய வெண்பா பலன்கள், அதாவது இந்த குரோதி வருஷத்தினுடைய பாடல். கோர குரோதனில் கோக கோர குரோதனில் கொள்ளை மிகும் கல்லறினால், கல்லறினால் யாரு? கல்வர்கள். பாரினில் சனங்கள் பயமடைவார். நம்ம வீட்டுக்கு உள்ள கொண்டே பாத்ரூமுக்குள்ள கொண்டே கேமரா வச்சாலும் திருடன் திருடன் தான், சரியா? எச்சரிக்கையா இருக்கணும். கார்மிக்க அற்ப மழை பொழிய பொய்யும், மழையும் குறையும், அக்கம் குறையுமே அற்ப விளைவு உண்டாவெனவே என்று சொல் அப்படின்னு இருக்காங்க. இதை நேரடியாக காமிக்கிறேன், நீங்களும் நோட் பண்ணி படித்து பார்த்துக்கிறீங்க. இந்த பாடல் இது எதுக்காக கேட்குறேன்னா, தமிழ் இதை வந்து ஒவ்வொரு த பாடல்களையும் நம்ம படித்து அப்படியே நல்ல மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிறேன். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒவ்வொரு பாடல் பலன் இருக்கு. இது எல்லாத்தையும் விட என்னுடைய ஒரு சிந்தனைக்கு என்ன அப்படின்னா, நல்லா பாருங்க, அறுபது முப்பது தொண்ணூறு நூற்றி இருபது இந்த வருஷங்களில் ஒரு சில முக்கியமான இதுங்கள் சம்பவங்கள் நடந்துக்கிட்டே வரணும். அந்த அடிப்படையில் தொண்ணூறு வருஷத்துக்கு இப்போ ஒரு தடவை தமி தமிழ்நாட்டில் பெய்யாத மழையை செ சென்னையில் பேஞ்சு சென்னையவே ஒரு வழி பண்ணிருச்சு. அது தொண்ணூறு வருஷத்துக்கு ஒரு தடவை. அதே மாதிரி தமிழ் வருஷத்தில் நல்லா கவனமாக கேளுங்க, தமிழ் வருஷத்தில் அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை இதுதான் நடக்கும்னா அதே நடக்கும். அதனால தான் ஐம்பத்தொம்போதை வைக்காம முப்பதை வைக்காம நூறை வைக்காம நூற்றி எட்டை வைக்காம பன்னெண்டு ராசி பன்னெண்டு நட்சத்திரம் ச பன்னெண்டு லெ லக்னம் பன்னெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரம்னு வைக்காம கரெக்டாக அறுபதை கொண்டாந்து வச்சாங்க. ஸோ அறுபது நாளிகை ஒரு நாள். அப்போ அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை இப்படித்தான் பூமியில் நடக்கும் அப்படின்னு விஞ்ஞான சாரி நம்மளுடைய சித்தர்கள் கண்டுபிடிச்சு கண்டுபிடிச்சு இந்த உலகத்துக்கு அறுபது வருஷத்தை தமிழ் வருஷத்தை வச்சு கண்டுபிடிச்சு ஒவ்வொரு வருஷத்துக்கும் பலன் சொன்னாங்க. அந்த அடிப்படையில் என்னுடைய சிந்தனைக்கு என்ன வந்துச்சுன்னா, அறுபது முப்பது முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை, அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை இயற்கை சீற்றம் உண்டாகும். அந்த அடிப்படையில் அறுபது வருஷத்துக்கு முன்னாடி ராமேஸ்வரத்தில் அஞ்சு கிலோமீட்டர் தனுஷ்கோடியை தூக்கி கொண்டு என்னாச்சு, தனுஷ்கோடி செல்வ வளம் பொழிஞ்ச ஏரியா அப்படியே சுடுகாடா மாற்றிவிட்டு போயிருச்சு ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள. ஸோ எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் எது வேணாலும் இந்த வருஷம் நம்ம நடக்கலாம் அப்படிங்கையில நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும் அப்படின்னு நம்மளுடைய TAMILAN PAVA channel குடும்பத்தில் உள்ள அனைவரும் என்ன செய்யறீங்க? காலையில் தூங்கி எந்திரிச்சோடனே இறைவா நம்மளுக்கு நம்ம ஊருக்கு நம்ம நாட்டுக்கு எந்தவித துன்பமும் வரக்கூடாது அப்படின்னு ஒரு நிமிஷம் தியானம் பண்ணுங்க. காரணம், ஒரு ஆயிரம் பேருனுடைய தியானம் கண்டிப்பா இறைவனுடைய பஞ்சபூதங்களுடைய குணத்தையே மாற்றும். அந்த அடிப்படையில் நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும் அப்படின்ட்டு இந்த வருஷம் காரணம், இந்த வருஷத்தில் உள்ள ராஜாக்கள் மந்திரிகள் பூரா எப்பேற்பட்டவர்கள் நீங்களே தெரிஞ்சுக்கிறீங்க. அதனால நம்ம கொஞ்சம் இந்த வருஷம் உலக அமைதிக்காக போராடணும், பாடுபடணும்னு வேண்டிக்கிறேன். காரணம், கண்டிப்பா ஏதாவது ஒரு இயற்கை சீற்றம் நிலநடுக்கம் வரும்னே சொல்லியிருக்காங்க. அதை நான் அடுத்த ப பக்கத்தில் வாசிக்கிறேன். இருந்தாலும் அன்பே சிவம், எல்லோரும் ஒரே இனம் அப்படின்ட்டு மனித ஒரு குலத்தில் எல்லோரும் உலகம் நல்லா இருக்கணுங்கிற எண்ணத்தில் இறைவனை இந்த வருஷம் நம்ம வேண்டியே ஆகணும். பஞ்சபூத சக்திகளால் நம்மளுக்கு எந்தவித உயிர் சேதமும் வராமல் வேண்டிக்கிறோம்னு வேண்டிக்கிறேன். எல்லாருக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். காரணம், இயற்கை சீற்றத்தை நம்மளால் குறை இறை இறைவனோட மன்னிப்பு மன்றாடி கேட்கும்போது இறைவன் நம்மளுக்கு வழிகாட்டுவார். அந்த அடிப்படையில் பூகம்பம், நிலநடுக்கம், இந்த மாதிரி தீச்சம்பவங்கள், ஏன்னா செவ்வாய் இருக்கார்ல, செவ்வாய் உஷ்ணக்காரர் இருக்கார், ஒரு சில இதுகளில் குருதி சம்பந்தப்பட்டவர்கள் இருக்கார்ல, ஸோ அவர்கள்ட்ட நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அப்போ உலக அமைதி பெற நம்ம பிரார்த்தனை கண்டிப்பாக செய்யணும் செய்யணும் வேண்டிக்கிறேன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.